ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சீதா வந்து ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. நான் வந்து மகாலட்சுமி கூட போட்டி போடுறேன். அதாவது நான்சியாக வந்திருக்கிற மகாலட்சுமி கிட்ட போட்டி போட போகிறேன். இன்னுமா அந்த பஞ்சாயத்தை வந்து விடலையா? நம்ம கம்பெனியை காப்பாற்றணும்னா எனக்கு வேறு வழியே தெரில. முத்தாவரம் என் மேலே சத்தியமாக வந்து நிச்சயம் நான் போட்டியில் வந்து ஜெயிப்பேன். சேதுராமன், துரை, மீரா, உமா எல்லாரும் வந்து கடுப்பாயிட்டாங்க. தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி நீ உன் வாழ்க்கையை வந்து கெடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சேதுராமன்லேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஆனால் சீதா வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அவளை வீட்டை விட்டு துரத்தணும்னா இது மாதிரி ஒரு பந்தயம் வச்சுக்கிட்டு ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் உண்டு. இல்லாட்டி அவளாம் வீட்டை விட்டு போகக்கூடிய ஆளே இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசுகிறாங்க நம்ம சீதா. அதுக்கு அவன் உன் தாலி வந்து கழட்டி வைக்க சொல்லுவா, இல்லை விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட சொல்லுவா, நீ வந்து போடுவியா, இல்லை இந்த வீட்டு பக்கம் ராமுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவா. அதெல்லாம் தேவையில்லை, தேவையில்லாமல் வந்து போட்டி போட ஒத்துக்காத. அப்படியே அவள் தோத்தா கூட இந்த பந்தயத்துக்கும் அவளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்லுவா. நீ பிரச்சனையை மேலே பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டு இருக்க சீதா, அறிவு இருக்கா உனக்கு? இது உன் வாழ்க்கை மட்டும் இல்லை, நீ முடிவு பண்ண, இதில் பாதிக்கப்படுறவனும் ராமு. அதனால் ராம் கிட்ட கேட்காம உன்னால் எதுவும் செஞ்சு கிழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க மீராலேருந்து எல்லாரும். அதெல்லாம் முடியாது, நான் போதான் போகிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மகாலட்சுமி முன்னாடி சவுண்டாக வந்து பேசுகிறாங்க. ஏ நான்சி, நீ மகாலட்சுமி கம்பெனியோட விளாண்டுக்கிட்டு இருக்க. நீ யார் என்ன ஏதுன்னு தெரியாமலாம் இல்லை, எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. யாரோட சதி திட்டம் போட்டுக்கிட்டு இது மாதிரிலாம் கேவலமாக திங்க் பண்ணுறேன்னு. மரியாதையாக உன் சொந்த ஊருக்கே ஓடிரு. போட்டி வச்சுக்கலாமா? போட்டியா? வா வா, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி. என்ன போட்டி வச்சுக்கலாம்? நாங்கள் அந்த ஆர்டரை வந்து டெலிவரி பண்ணுறோம். டெலிவரி பண்ணிட்டா நீ இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, போயிடணும். ஏய், இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை அப்படின்னு நம்ம துரையிலேருந்து எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. இவ ஏதோ பேசிட்டா தப்பாக நினச்சிக்காதம்மா, வா சீதா போலாம். இது என் முத்தாரம் மேலே சத்தியம், அதனால் கண்டிப்பாக நான் போட்டி போட தயார். நீ தயாரா? மரியாதையாக உன் பட்டி படிக்கையெல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சீதா. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து அவங்களுக்கு தெரியவே இல்லை. நம்ம மகாலட்சுமிக்கு சரி பந்தயத்துக்கு நான் தயார், இந்த பந்தயத்தில் வந்து இருக்கவே கூடாது, அதெல்லாம் கலந்துக்க கூடாதுங்கிற மாதிரி தான் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. நம்ம சேதுராமன் பக்கத்தில் இருக்க எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து சீதா வந்து யார் பேச்சும் கேட்கல. மரியாதையாக வந்து உன்னை துரத்தி காட்டுறேன். வாவ், சூப்பர் சூப்பர், நீ ஒரு முடிவு எடுத்துட்டா உன் பேச்சை நீயே கேட்க மாட்டேன்னு தான் எனக்கு தெரிஞ்சிச்சே. அதனால் உன் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. போன மாட்டி நடந்த விஷயத்த வந்து நீ என்ன பண்ண விளையாடும் போது பாதியிலே ஏஞ்சி போனே, அது மாதிரி திருப்பி இந்த வாட்டி பண்ண அப்புறம் அவ்வளோதான். செல்வி வந்து பேசுகிறாங்க. சீதாமா, சேதுராமர்லேருந்து துரையிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பேச்சை கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்க, இல்லாட்டி நீங்கள் தான் வந்து மாட்டிப்பீங்க.
பந்தயம் என்ன செல்வி, நீங்கள் சும்மா இருங்க. வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்தால் தான் வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையை வச்சு ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் செல்வியிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிற பேச்செல்லாம் வந்து துச்சமாக வந்து நினைக்கிறாங்க நம்ம சீதா அந்த இடத்துல. நான் லண்டனுக்கு போகிறேன், போகாமல் இருக்கேன், நீ வந்து ராம விட்டு விலகி போகணும், உன் தாலியை வந்து கழட்டி கொடுத்துட்டு போகணும், ஓகேவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க மகாலட்சுமி. கண்டிப்பாக இதை நான் செய்கிறேன்னு சொல்லி தொடையில் வந்து அடிக்கிறாங்க. இந்த ஆர்டரை வந்து வெற்றிகரமாக நான் முடிச்சு காட்டுறேன். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், யாரும் உன் மனசை வந்து கலைச்சாலும் நீ மாற மாட்டேன்னு எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்கன்னு மகாலட்சுமி பேசிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ராம் வந்து ஆவேசமாக வந்து வராங்க. ஏய், என்னை நிம்மதியாக வந்து டியூட்டி பார்க்க விட மாட்டியா? யாரை கேட்டு வந்து தாலியை கழட்டி வைக்கிற, விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போடுறேன்னு சொல்லியிருக்க, எடி நினச்சிட்டு இருக்க உன் மனசில் எனக்கு கெட்ட கோவம் வருது, இவளை ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லி அடிக்கடிக்க போகிறாங்க சீதாவை. பாஸுக்கு நான் எல்லா உண்மையும் சொல்லி புரிய வைக்கிறேன். ரிஸ்க் எடுத்தால் தான் பாஸ் நம்ம குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்கும், இல்லாட்டி ஆர்டர் வந்து டெலிவரி பண்ண முடியாது. என்ன 10 ஜாக்கெட் பீட்டை தைக்கிற மாதிரி நீ வந்து தையல் மிஷினில் வந்து தைப்பியே, அது மாதிரி அனுப்பிச்சி வைக்கணும்னு நினைக்கிறியா? கண்டெய்னரா துணியை வந்து அனுப்பணும். ஒரு கண்டெய்னரில் எத்தனை துணி பிடிக்கும் தெரியுமா உனக்கு? அது எத்தனை பெட்டி இருக்கும் தெரியுமா? ட்ரங்க் பெட்டி நினச்சியா அப்படின்னு சொல்லி ராம் வந்து வைத்தறிச்சலில் வந்து கேட்குறாங்க. ஏன்டா இவ்வளோ கோவமாக இருக்க? முதல்ல அந்த தாலி இருக்கிறனால தானே சவால் விடுறான், அந்த தாலியை வந்து நானே பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடுறேங்கிறாங்க. டேய் தப்பு பண்ணாதடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சீதா கிட்ட. டேய் அவ தான் தப்பு பண்ணிட்டா, நீ எதுவும் பண்ணாதடா அப்படின்னு சொல்லி ராம்கிட்ட புரிய வைக்க பார்க்குறாங்க நம்ம துரை. இருப்பினும் என்ன மாமா எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது துரை, நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவமான பேச்சுன்னு ராம் வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் என்னால் கேட்க முடியல, இவ இஷ்டத்துக்கு வந்து ஒவ்வொன்றா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா. கேட்டால் முத்தாரம்மன் வந்து எனக்கு துணையாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கோர்ட்டில் வந்து ஒரு வாட்டி இவ சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு நான்சியை ஓட ஓட விட்டா, அர்ச்சனா வந்து கல்பனான்னு கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி நிரூபிச்சு காட்டினா. ஒவ்வொரு வாட்டியும் வாழ்க்கை வந்து நமக்கு சாதகமாக வந்து நடக்குமா? சப்போஸ் எடக்கு முடக்கா அடி விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இவ மாட்டுக்கு என்னை விட்டு போயிட்டானா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராம. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க சீதா. அப்போ நான் தப்பு பண்ணிட்டேனா பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வர்ற கோவத்துக்கு என்னால் எதுவுமே முடியல, இவன் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது, எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்துக்குள்ளே நான் டெலிவரி பண்ணிடுவேன். துரை, இந்த ஃபீல்டில் நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? இதை கண்டிப்பாக உங்களால் முடிச்சு தர முடியுமா? பாசிபிளே இல்லை. தெரியுதில்ல, கண்டிப்பாக என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சீதா ஒன்றுமும் சொல்கிறாங்க. நீ திருந்த மாட்ட, சத்தியமாக நீலாம் திருந்த மாட்ட, அதனால் உன்கிட்ட பேசுறது டோட்டல் வேஸ்ட், எக்கேட கெட்டு போ, கடைசியில் என்னை விட்டு போகிறல்ல, அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ராமாட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சீதா. அப்பன்னு பார்த்து செல்வி வந்து உள்ளேருந்து கூப்பிட்றாங்க, நம்ம நான்சி அப்படின்னு கூப்பிட்றாங்க. எதுக்காக கூப்பிட்றாங்க எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது உள்ளே வராங்க. எப்படி இருந்தாலும் போட்டியத்தில் அவங்க பயந்து பின்வாங்கிடுவாங்க பந்தயத்திலலாம், இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமா வச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வராங்க. ஒரு பக்கம் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
நின்னோன்னே என்ன திருப்பி வந்து போட்டியிலேருந்து ஜகா வாங்க ஆரம்பிச்சிட்டிங்களா? என்னதான் உங்களுக்கு தெரியுமே, அதே மாதிரி உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். பந்தயனாலே அரண்டு கிரண்டு ஓட ஆரம்பிச்சிடுவீங்களே, இந்த வாட்டி பந்தயனா பந்தயம்தான். சீதா உன்னால் கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியும். மற்றவங்க பேச்சை நீ சத்தியமாக வந்து கேட்க மாட்டே. ஒரு வாட்டி முடிவு எடுத்துட்டேன்னா எனக்கு நல்லா தெரியும். ஆனால் உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உன் மைண்டை வந்து குழப்பணும், ஏதாவது ஒன்று பண்ணணுன்னே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை என்னால் எதுவும் நம்ப முடியல. நீ வந்து நல்லா தான் இருக்க, சொன்னது தான் செய்வ. ஆனால் மற்றவங்களாம் அப்படி இருக்க மாட்டாங்களே. லாயரை வர வச்சிருக்கேன், விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து மட்டும் போட்டுரு, ஃபார்மாலிட்டிஸாக அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த பேப்பர் மட்டும் லாயர்கிட்ட இருக்கட்டும். பந்தயத்தில் ஜெயிச்சா நீ வந்து அந்த பத்திரத்தை வந்து கிழிச்சு போட்டுரு. இதுவே பந்தயத்தில் தோத்துட்டேன்னு வச்சுக்கிங்க, அதே மாதிரி நான் சொன்னது தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நான்சி வந்து பேசுகிறாங்க. கையெழுத்து வந்து போட முடியாது, எதையும் நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சேதுராமலேருந்தெல்லாம் பேசும்போது நான்சி சொல்கிறது உண்மை தானே, சத்தியம் தானே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க சேதுராமன். ஏண்டா இந்த குடும்பத்துக்காக வந்து என்னென்னலாம் செஞ்சிருப்பா சீதா, அதெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் வாங்கிக்காம நீ இஷ்டத்துக்கு வந்து பேசுவியான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. உன் பொண்டாட்டிக்கு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் சொத்து வந்து கிடச்சிருச்சுன்னா போதும், என்ன வேணான்னு செய்வா, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சேதுராமன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீதாவோட அம்மா உமா வந்து கடுப்பாயிட்டாங்க. நான்சி உன்னெல்லாம் என் புருஷன் ஓட ஓட விடுவாங்க, நாங்கள் எந்த காசு பணத்துக்கும் ஆசைப்பட மாட்டோம், சம்பளம் என்ன வருதோ அதுதான், நேர்மையான வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என் புருஷனை வர வச்சேன்னு வச்சுக்கேன், இதெல்லாம் அவர் முன்னாடி பேசியிருந்தா உன்னால் இங்கேருந்து முட்டிக்கு முட்டி தட்டி ஓட ஓட விட்டுருப்பாப்புல. என்ன எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கிற மாதிரி என் புருஷன் நினச்சியா, அப்புறம் அவளை தான், நீ இனிமேட்டு இங்கேயே இருக்க முடியாதுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம சீதாவோட அம்மா வந்து நான்சியை பாத்தியா, இதுக்கு தான் வந்து சொன்னேன், உன்னை மைண்டை வந்து திசை திருப்புறதுக்கு ஏகப்பட்ட பேர் சதி வேலை செய்வாங்க, உன் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, போட்டி பந்தயம்னா பந்தயம் தான், ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக இருந்துக்கணும்ல, நீ விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டுக்க, நானும் சின்னதாக வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டுக்கிறேன், அந்த அக்ரிமெண்ட் போட்டுட்டு நீ ஜெயிச்சிட்டேன்னா நான் லண்டனுக்கு போயிடுறேன், இதுதான் நமக்குள்ளே இருக்கிற ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் ஓகேவான்னு சொல்லும்போது முத்தாரம்மன் எனக்கு துணையாக இருக்கிற வரைக்கும் நான் எவ்வளோ பெரிய விஷயத்தையாக இருந்தாலும் சாதிப்பேன்னு சொல்லிட்டு பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டாங்க சீதா அந்த இடத்துல.